தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பலப்பெறும் அதுக்காக அம்மாவின் தொண்டர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் எல்லாரும் ஓர் அணியில் இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரிசேற்கு சொன்னேன் அதுதான் இப்போ நடந்திருக்கு அது மாத்திரம் இல்லை இன்னும் மற்ற கட்சிகள் திமுக இந்த தீய சக்தியின் ஆட்சியை மக்கள் விரோத ஆட்சியை முடிவு கொண்டு வர எந்த கட்சிகள் எல்லாம் அதற்காக முனைப்போடு இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் எங்கள் கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் சொன்னேன் அதுவும் விரைவில் நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்கு தேர்தல் நேரத்தில் எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் இவர்களின் விருப்பத்திற்கேற்ப எங்கெல்லாம் எங்களுக்கு நல்ல வேட்பாளர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கூட்டணியில் உறுதியாக நாங்கள் தேவையான இடங்களை பெற்று திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியில எல்லோரையும் அனுசரித்து செல்வோம் பெண்களை பற்றியும் பற்றியும் வந்து அவதூறா பேசினதுனால அவர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வரணும்னு நீங்க நைனா நாகேந்திரன் பொன்முடி ஆளுநரை சந்திச்சு ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வர கொடுத்திருக்க திமுகவில் பெரும்பாலானவர்கள் தாங்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் மேலாகவும் பிக் பாஸ் ஆட்டிடியூடில் அவர்கள்தான் அறிவாரிகள் அவர்கள்தான் எல்லாம் தெரிந்தவர்கள் போல நிறைய பேர் பேசி வருவாங்க அது கருணாநிதி அவர்கள் காலம் தொட்டு தொடர்ந்து வருவது உங்களுக்கு தெரியும் அவர்கள் யாரையும் மதிப்பதில்லை குறிப்பாக பெண்களை சமமாக மதிப்பதில்லை பெண்களை சிலையடையாக அவர்கள் எப்படியெல்லாம் பேசுவார்கள் அந்த தமிழ் புலமை வைத்தேன் என்று உங்களுக்கு தெரியும் திரு கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்து அவர் சட்டமன்றத்தில் அப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்த மறைந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அவர்களை எல்லாம் எப்படியெல்லாம் பேசினார் என்பது உங்களுக்கு தெரியும் அதுபோல அம்மா அவர்களை சட்டமன்றத்தில் எப்படி எல்லாரும் அடித்து துன்புறுத்தினார்கள் என்பது தெரியும் அவர்களுக்கு வரும் தேர்தலிலே தமிழ்நாட்டிலே உள்ள தாய்மார்களும் தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து தரப்பு மக்களும் அவர்களுக்கு சரியான பாடம் புகட்டுவார்கள் என்பது உறுதியாகி வருது தமிழகத்தில் தொடர்ந்து படுகொலைகள் நடைபெற்று வருது அதுக்கான குற்றவாளிகளை கைது செய்து விட்டு என்கவுண்டர் என்ற ஒரு ஆயுதத்தை காவல்துறை கையில் இருக்குது இந்த மரிய உரிமை மேல எப்படி நீங்க பாக்குறீங்க சார் கைது பண்றது தானே கைது பண்ணி தண்டனை வாங்கி கொடுக்கணும் ஆனா என்கவுண்டர் ஒரு தீர்வாயிடுமா சார் சில நேரங்களில் சில குற்றவாளிகள் அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் காவல்துறையே தாக்குகின்ற பொழுது அவர்கள் தற்காப்புக்காக இதுபோன்ற போன்ற நடவடிக்கை ஈடுபடுகின்ற சூழ்நிலை ஏற்படுகிறது அதை நான் நியாயப்படுத்தவில்லை அதே நேரத்தில் காவல்துறை தனது கடமையை செய்ய வேண்டும்

போன்று உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை எல்லாம் திரும்பப்பட்டு கூட்டணிக்கு வர வேண்டிய யதார்த்தம் தமிழ்நாட்டு மக்களின் நலனை கருதி கட்சியின் நலனை கருதி பல தலைவர்கள் எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது அதே போல்தான் தான் பார்க்கணும் மேடம் சசிகலாவையும் ஓபிஎஸ் ஐயாவையும் அதிமுக சேர்க்கிறத பற்றி அமித்ஷா நேரடியாக சொல்றாரு அதிமுக உள்கட்சி தலைவர்கள் எப்பொழுதுமே எந்த ஒரு கட்சியும் அடுத்த கட்சியோடய உள்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டார்கள் தலையிட முடியாது தலையிடக்கூடாது என்பதுதான் ஜனநாயகத்தில் ஒரு சரியான நடைமுறையா இருக்கும் அதுதான் திருமதி அமித்ஷா அவர்கள் இல்லை திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்கனவே இருபத்தி நாலு தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராவது அவசியம் என்பதற்காக அந்த கூட்டணியில் இருப்பவர் அதனால வந்து திரு அமித்ஷா அவர்கள் பன்னீர்செல்வம் அவர்களை கைவிட்டு விட்டார் என்று அதாவது பொருள் நயனார் நாயேந்திரன் அவர்கள் கிளியரா பயிர் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நண்பர் நயனா நாயந்திரன் உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் பயிற்சி இருப்பாங்களா

புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நண்பர் நயனார் நாரந்தன் அவர்களே சொல்லியிருக்கிறார்கள் திரு அண்ணாமலை அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து யாராலும் உரம் கட்ட முடியாது அவருடைய செயல்பாடு சிறப்பானது அவர் எங்களது சொத்து என்று சொல்லியிருக்கார் அதிலே நீ உங்களுக்கு பதில் இருக்கிறது அம்மாவுடைய தொண்டர்கள் அம்மாவை பார்த்து அம்மாவிடம் அரசியல் பயின்றவர்கள் எங்கள் அரசியல் அம்மாவை தான் இருக்கும் அம்மாவின் லட்சியங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு செல்கின்ற கருவியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகிறது அமித்ஷா பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் ஆளுகின்ற ஒரு கட்சி அந்த கட்சியின் முக்கியமான தலைவர் வந்து அந்த பத்திரிகை சந்திப்பு நடத்துகிறப்ப அவருடைய சந்திப்பாகத்தான் இருக்கும் அது மூணு நாள் போயிட்டு வர பதினாலாம் தேதி திமுக திமுக அவங்க ஆட்சியில் இருந்தப்பெல்லாம் எழுபத்தி நாலுல இருந்து கச்சத்தீவு என்கிற நமது உரிமையை தமிழ்நாட்டு உரிமையை விட்டு கொடுத்தவர்கள் அவர்கள் காவிரி பிரச்சனையில் அந்த ஒப்பந்தத்தை காலாவதியாக விட்டவர்கள் திமுகவினர் இந்த நீட் தேர்வை பற்றி நீங்கள் பேசுகிறாங்களா நீட் தேர்வு வருவதற்கு அவர்கள் கூட்டணியாக இருந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் தான் வந்தது அதுபோல தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைத்த வாட்டி வதைக்கின்ற பல்வேறு திட்டங்கள் மீத்தேன் ஈத்தேன் போன்ற திட்டங்களை கொண்டு வந்தது திமுக ஆட்சியில் இதெல்லாம் இன்றைக்கு மக்கள் இந்த ஆட்சி மேலே மிகவும் கோபமான மழையில் இருக்கிறதுனால அதெல்லாம் திசை திருப்புவதற்காகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி தினம் தினம் பலப்பட்டு வருவதாலும் பயத்தில் அவர் சட்டமன்றத்தில் இது போன்ற தீர்மானங்களை நிறைவேற்றி வருகிறார் என்பதுதான் உண்மை அவரேதான் பதில் சொல்லியிருக்கேனா அதே போல இருப்பதா தெரியல இருந்தாலும் சரி இது அவருடைய பதிலு

அனைவருமே அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுக வீழ்த்த வேண்டும் என்று விருப்பப்பட்டதுதான் நடந்து வருது உங்களுக்கு வேண்டுமானால் கற்பனையா இருக்கும் நீங்க இப்ப கேட்ட கேள்வியை தான் கற்பனை இது போன்ற அனுமானங்களுக்கு நான் பதில் சொல்ல முடியாது எடப்பாடி கையில அதிமுக இருக்கிற வரைக்கும் வீழ்ச்சி அடைய சொல்லிட்டு நீங்களே ஒரு ஒரு ஆமா இப்போ சொல்லிட்டு அவர் வந்து அந்த கட்சி அலைந்து விடாமல் காப்பாற்றுகின்ற பருத்தியாக இன்றைக்கி தேசிய ஜனநாயக கூட்டங்களில் வந்துருக்காரு அதையும் இல்லாமல் எஸ்பானிஷ் ஸ்பேட்னு தானே சொல்ல முடியும் நான் தொடர் மாவட்ட சாகி இல்லையா ஜெலலா இப்போ நீங்கள் வேலூர் மாவட்டம் சொல்கிறீங்க அது எங்களது மண்டல பொறுப்பாளர் பார்த்திபன் நல்ல அனுபவம் உள்ளவர் அம்மா அவர்கள் காலத்திலிருந்தே அவர்கள் குடும்பமே புரட்சி தலைவர் காலத்திலிருந்து நம்ம இயக்கத்திற்காக பாடுபடுவேன் அவரே அந்த மாவட்ட இது பொறுப்பெடுத்து பார்க்கிறேன் அதெல்லாம் வெறும் அதாவது நம்ம பொதுவாக பொதுவா ஆஞ்சியோகிராம் எடுத்தாங்கன்னா ஒண்ணு என்ன நினைப்பாங்க ஒண்ணு நெஞ்சு வலி இருக்கு இல்ல நெஞ்சு வலி வந்திருக்கணும் இல்லாட்டி ஏதாவது இதய இதயத்துல ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு நினைப்பாங்க ரெண்டுமே இல்லை ரெண்டு வராம இருப்பதற்காக முன்னெச்சரிக்கையாக நான் போய் ஆஞ்சியோகிராம் எடுத்தேன் கடவுள் கிருப்பையாலும் உங்களுடைய வாழ்த்துக்களாலும் நூறு சதவீதம் இது இதையும் நன்றாக இருக்குதுன்னு அப்போலோ டாக்டர்கள் எனக்கு அன்றைக்கு ஆன்சியோகிராம் பார்த்து சொல்லியிருக்காங்க அதான் நான் உடனே கிளம்பிங்கெல்லாம் வந்திருக்கேன் அது அவர்களுக்குள்ள அது திரு அன்புமணி அவர்கள் தான் இன்னைக்கு வெளிப்படையாக பேட்டியிலே சொல்லியிருக்காங்களே நாங்கள் எங்கள் கட்சி பிரச்சனை நாங்களே பேசி தீர்த்துக்குவோம் இது மாதிரி ஒரு கட்சியில் இது மாதிரி சில சமயங்களில் சில சலசலப்பு வரும் அதை அவர்களே பேசி அது கட்சியின் நலன் கருதி அவர்கள் தமிழ்நாட்டு நலன் கருதி அவர்கள் அவரை அது சரி செய்வார் ஒரு குடும்பம் இருந்தா இது போன்ற பிரச்சனைகள்லாம் வரும் அதை அவங்களே சரி சார் Pada dasange, itu sikap, dada suku putri nikah, dada suro, wuda tangga, denda, pemandaa, simandaa, simandaa, dedek, ya wanda, ya